மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு புதன் பகவான் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பத்ர யோகம். இந்த பத்ர யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னாங்க, லக்னத்துக்கோ இல்ல ராசிக்கோ கேந்திரஸ்தானங்களில், அதாவது 1, 4, 7, 10 புதன் ஆட்சியோ உச்சமோ நிலையில் அமையும் போது, அதாவது அதனால் ஏற்படக்கூடிய புதன் பகவானால் பத்ர யோகம். இந்த பத்ர யோகம் ஒருத்தருக்கு என்ன செய்யும் அப்படின்னா, இந்த பத்ர யோகம் ஒருத்தருக்கு இந்த புதன் பகவானால் சொத்து, ஆஸ்தி, அறிவு சார்ந்த மேன்மையான சில யோகங்கள், ஒரு எதிர்பாராத தொலை தூர பயணங்களால் மேன்மை, புத்திசாலித்தனத்தால் வெற்றி அடையக்கூடிய சில நன்மைகள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட கிரயம், பத்திரப்பதிவு, அதே நேரத்தில் நமக்கு தேவையான சில சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இந்த பத்ர யோகம் நமக்கு ஏற்படுத்தும். அது அந்த யோகம் உங்களுக்கு மிதுன ராசிக்கு இப்போ இந்த புதன் பெயர்ச்சி வரக்கூடிய, அதாவது ஜூன் மாதம், அதாவது 14ஆம் தேதி ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகும் போது உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே ஆட்சி நிலை அமைய போகுதுங்க. அப்போ இந்த ஜென்மத்தில் ஆட்சி நிலையில் இருக்கும் போது பத்ர யோகம். இந்த பத்ர யோகம் உங்களுக்கு பெரும் ஒரு ஆதிக்கமான புதனால் ஒரு செல்வாக்கு அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால, இதனால உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது பத்தி இப்போ இந்த ஒரு முழுமையான ஒரு பதிவை இப்ப நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடிங்க நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து இது வரைக்குமே தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் மிதுனராசி நேயர்கள். எப்பவுமே நீங்க ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க. அவசரப்பட்டு ஒரு காரியத்துல இறங்குறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு லாபத்தை அடையணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை எப்பவுமே நீங்க நினைக்கவே மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லையா நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த மாதிரி இருந்தாலும் கடந்த காலங்கள் உங்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமா கொடுத்தது. ஏன்னா ஒரு இடத்தில் நிலையா இருக்க முடியல, நிரந்தரமா வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு வேலையை செய்ய முடியல, இடமாற்றங்கள் ஆச்சு. அதே மாதிரி வந்து எது நம்ம நன்மைகள் செய்தாலும் யாராவது ஒரு ரூபத்துல நமக்கு சில தொல்லைகள் வந்தது. நீங்க உதவிக்காக அடுத்தவங்களுடைய கஷ்டத்துக்காக ஒரு கடனே வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனா அந்த பணம் வரல. அதனால நாம வாங்கின பக்கம் இன்னைக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு மிதுன ராசி நேயர்கள் கடந்த கால கிரக அமைப்புகளால் சில கஷ்டங்கள் பட்டது உண்மைதாங்க. ஆனா இந்த நிலையிலிருந்து நமக்கு ஒரு தொழில் மேன்மை அடையுமா, பொருளாதார லாபத்தை அடைய முடியுமா, சில சங்கடங்கள் சலிப்புகள் ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டு இருக்குது, உதவிதான் செய்யறோம், அதனால ஊதிரியங்கள் வருது, இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம எப்படி அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட வாழக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பத்ர யோகம் உங்களுக்கு வேலையிலையும் ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி பண நெருக்கடியில் இருந்து, அதாவது சில இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து நீங்க தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம்னா நம்ம வந்து ஒரு பணம் வரவு கிடைக்கும், ஒரு பொருளாதாரம் நமக்கு தடப்பட்ட சில விஷயங்கள் கண்டிப்பா அதுக்கு ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது நாம அதாவது ஒரு நல்ல ஒரு கலைத்துறை, ஏன்னா புதன்னா எப்பவுமே அதாவது ஒரு சினிமா துறையில பார்த்துட்டு போனா ஒரு கவிதை எழுதுறது, அதே மாதிரி வந்து ஒரு கதாசிரியர், அதே மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் நீங்க. அதே மாதிரி வெளி தொடர்பு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து ஒரு செய்தித்துறை, அதே மாதிரி ஒரு செய்தி வாசிப்பு, அடுத்தது பார்த்தோம்னா இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது எல்லாமே இந்த புதனுடைய ஆதிக்கம் தாங்க. ஆனா அந்த மாதிரி சில பிரச்சனைகள் எல்லாமே கடந்த காலத்துல சில சிக்கல்கள் மிதுனராசி நேயர்களுக்கு சில வந்து ஒரு நம்மளுடைய சொத்து இருந்தா கூட அந்த சொத்து நமக்கு வந்து அதுல ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு இடம் வாங்கணும், அந்த இட பிரச்சனைகள் தீர்க்க முடிய மாட்டேங்குது. இல்ல அந்த இடம் வாங்கின இடத்த விற்கலாம் முயற்சி எடுத்தாலும் ஒரு நல்ல விலைக்கு வர மாட்டேங்குது. அதாவது பக்கத்தில் இருக்கிறது அதிக விலைக்கு போகுது, ஆனா நம்மளுடைய இது வந்து வர்றாங்க பாக்குறாங்க, அதை முடிஞ்சு போச்சுங்கிறாங்க, கடைசியில பார்த்தா முடிய மாட்டேங்குது. இது வந்து ஒரு மன உளைச்சல் கொடுக்குது. அடுத்தவங்களுக்கு நாம போய் நின்னா நல்லது நடக்குது, ஆனா நமக்குன்னு முயற்சி எடுத்தா நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பகவானால் ஏற்படக்கூடிய பத்ர யோகம் கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துல சில நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா, சிலருக்கு வீட்டுல பார்த்தோம்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், கல்யாணம் பண்ணணும், குடும்பத்துல மன அமைதி இல்லை, கணவன் மனைவி பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் போயிட்டு இருக்குது. சிலருக்கு பார்த்தோம்னா கணவன் மனைவியே வந்து இன்னைக்கு ஒருத்தர் பார்த்து ஒரு பிடிக்க மாட்டேங்குது, சங்கடமாவே இருக்குது, வேதனையாவே இருக்குது, அடுத்தவங்ககிட்ட சொல்லவும் முடியல, தன் குடும்பத்தை மன மகிழ்ச்சியோட வாழவும் முடியல அப்படிங்கிற நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா கல்யாணமே கூடி வர மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குதுங்க. வேலை இருக்குது, நல்ல உத்தியோகம் இருக்குது, ஆனா இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர முடியாத சில தாமதங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, மண்மனை வாங்குறது, புதிய முயற்சிகள் எடுக்கும் போது அது பலன் அடையக்கூடிய சில நன்மைகள் கண்டிப்பா இந்த பத்ர யோகம் உங்களுக்கு மிதுன ராசினியர்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி உறவு முறையில் பார்த்துட்டோம்னா சிலருக்கு தேவையில்லாத சலிப்பு சங்கடம், அதாவது அவர் அண்ணன் தம்பி பிரச்சனை, அடுத்தவங்களால வந்து சில சங்கடங்கள் ஏற்பட்டு இன்னைக்கு உறவு முறையில கசப்புகள் வந்துருச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சங்கடம், சலிப்பு, தேவையில்லாத வீண் பழி சுமைத்தி இன்னைக்கு நாம வந்து ஒதுங்கி இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாலு பேர் மத்தியில மதிக்கக்கூடிய அளவுக்கு வாழணும்னு முயற்சி பண்ணும் போது நமக்கு தகுந்த தொழில் அமையல, தொழில வந்து முதலீடு போட்டா எடுக்க முடியல, இல்ல ஒரு வேலைக்கே போலாம்னு நினைச்சாலும் அதுவும் வந்து நமக்கு வந்து சரியான முறையில அமைய மாட்டேங்குது. ஒரு சொந்தமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், அந்த வேலையில வந்து ஆளுங்க வர்றாங்க, நிரந்தரமா தங்க மாட்டேங்கிறாங்க, தங்கி வந்து நமக்கு வந்து நிரந்தரமா ஒரு 3 மாசம் இருக்கிறாங்க, 4 மாசம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா போயிடுறாங்க. புது புது ஆளுங்கள் வச்சு வேலை செஞ்சு அந்த வேலையை திருப்தி கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலை மிதுனராசினியர்களுக்கு கடந்த காலத்துல சில சிரமங்கள் பட்டது உண்டு. ஆனா கண்டிப்பா இந்த பத்ர யோகம், இந்த புதன் பகவான் பெயர்ச்சியினால் உங்களுக்கு கண்டிப்பா வேலையில் இருக்கக்கூடிய கடினமான சில கஷ்டங்கள் நீங்கும், வேலை திருப்தி அடையும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் பண்றவங்க, படிச்சுட்டு அது புதிய வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு வேலையை அமைய மாட்டேங்குது, எத்தனையோ ஒரு கம்பெனி எதிர்பார்க்கிறோம், நல்ல கம்பெனியில கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா கண்டிப்பா புதிய வேலை வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு காலமா இருக்கிறதுனால முயற்சிகள் பண்ணுங்க. சிலர் பார்த்தோம்னா நல்லா படிச்சுட்டு வெளிநாடு போய் நான் வேலை செய்யணும், இல்லையா வெளிநாட்டுல படிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அது முடியாமலேயே இருக்கும். அதாவது இப்போ இந்த விசா வந்துடும், அப்போ வந்துடும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனா சரியான நேரத்துல அமையறது இல்லை. இது வந்து தள்ளி போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு கிடைக்குமா இல்ல கிடைக்காதா, இல்ல அந்த முயற்சி எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த ஒரு சமயத்துல முயற்சிகள் பண்ணும் போது கண்டிப்பா வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும், கல்வி சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலருக்கு நம்ம படிக்கக்கூடிய, அதாவது ஒரு இந்த ஒரு கல்லூரியில சீட் கிடைக்குமா, நமக்கு அந்த மார்க் வருமா, நம்ம நினைச்ச மாதிரியே படிக்க முடியுமா அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. பாஸ் ஆயிருமோ கூட சிலருக்கு பயமா இருக்கும். மிதுன ராசிக்காரருக்கு பதட்டங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த பதட்டங்கள் குறையும். எதிர்வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு கல்வி மட்டும் இல்லை, நல்ல வேலை வாய்ப்பும் அமையக்கூடிய சில வாய்ப்புகள் அமையும். சிலருக்கு திருமணம் ஆனவங்களுக்கு கல்யாணமாய் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, லேட்டாவே ஆயிட்டு இருக்குது, அதாவது புத்திர பாக்கியம் அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த பத்ர யோகத்தினால் புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு சில தொந்தரவுகள், ஒரு மருத்துவம் பண்றோம், கை வலி கால் வலி ஏதாவது மருத்துவ செலவுகள் வந்துட்டே இருக்குது, ஆரோக்கியமே இல்லை, முதல்ல இருந்த அந்த தெம்பு தைரியம் துணிச்சல் இப்ப இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஆரோக்கிய பலன்கள். அதே மாதிரி ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு மெடிசன் சாப்பிடும் போது, ஒரு புதிய ஒரு மருத்துவத்தை நாடும் போது நம்மளுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் தீரும் அப்படிங்கிற ஒரு நிலை கண்டிப்பா இந்த பத்திர யோகம் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால நிச்சயமா இது உங்களுக்கு ஒரு சாதக காலமா தான் பார்க்கக்கூடிய யோகமா இது இருக்குதுங்க. அதனால முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா நன்மைகள் நடக்கும். இப்போ சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் அதாவது இது ராசியை வச்சு சொன்னதுங்க. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து முயற்சிகள் பண்ணுங்க, கண்டிப்பா வாழ்க்கை வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மகிழ்ச்சியோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.